நியூயார்க் நகரத்துல பிரமாண்டமா நிக்குது சுதந்திர தேவி சிலை. இது ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களை கவர்ந்து அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையின் வாய்ப்புகளை நினைவூட்டுது. விடுதலைக்கும் நம்பிக்கைக்கும் அடையாளமா இருக்கிற இந்த சிலையை உலகம் முழுமையிலேயும் இருக்க மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு பார்வையாளருக்கும் ஒரு தனி அனுபவத்தை தருது. அமெரிக்க கனவோட அடையாளமா இது இருக்கு. நம்ம தமிழ் மக்களுக்கு இந்த சுதந்திர தேவி சிலைக்கு ஒரு தனி அர்த்தம் இருக்கு. நல்ல வாழ்க்கைக்காக நிறைய தமிழ் மக்கள் அமெரிக்காவுக்கு வந்தாங்க. புது வாழ்க்கையோட தூக்கமா இந்த சிலைய பார்த்தாங்க. வாய்ப்புகளோட நிறைஞ்ச தேசத்துக்கு இந்த சிலை அவங்க வரவேற்று. சுதந்திர தேவி சிலைன்னு தமிழ்ல சொல்றோம். இது விடுதலையோட அடையாளம் மட்டுமில்ல, நம்பிக்கையோட அடையாளம் தான். அமெரிக்காவும் தமிழ்நாடும் பகிர்ந்து கொள்கிற பண்புகளை நமக்கு நினைவூட்டுது. இது ஒவ்வொரு தமிழருக்கும் ஒரு பெருமை. இந்த சிலை எப்போதும் நம்மை முன்னேற வைக்கும் ஒரு சின்னமாக இருக்கும். இது நம்மை எப்போதும் முன்னேற வைக்கும் ஒரு சின்னமாக இருக்கும். விடுதலையோட அடையாளமான இந்த சிலை அமெரிக்காவும் தமிழ்நாடும் பகிர்ந்து கொள்கிற பண்புகளை நமக்கு நினைவூட்டுது. இது ஒவ்வொரு தமிழருக்கும் ஒரு பெருமை. சுதந்திர தேவி சிலை பிரான்ஸ் நாட்டோட பரிசு. இந்த பரிசு அமெரிக்காவுக்கு முக்கியமானது. ரெண்டு நாட்டுக்கும் இடையில இருக்க நட்போட அடையாளம். இந்த நட்பு பல ஆண்டுகளா நீடிக்குது. இயன் கிரேட்டர் தேனிக்ல பிரான்ஸ் மக்கள் இந்த சிலையை அமெரிக்காவுக்கு கொடுத்தாங்க. இந்த நிகழ்வு வரலாற்றுல முக்கியமானது. பெர்டெரிக் அகஸ்ட் பார்தோல்டிங்க சிற்பிதான் இந்த சிலையை வடிவமைச்சார். அவர் ஒரு பிரபலமான சிற்பி. அழகானதா உத்வேகம் கொடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்ன செய்யணும்னு அவர் நினைச்சார். இந்த சிலை உலகம் முழுதும் பிரபலமானது. ரொம்ப வருஷமா இந்த சிலையில வேலை செஞ்சார். பிரான்ஸ்ல தான் இந்த சிலை கட்டப்பட்டது. இது ஒரு பெரிய முயற்சி. அதுக்கு அப்புறம் பிரிச்சு அமெரிக்காவுக்கு கப்பல்ல அனுப்பி வச்சாங்க. இது ஒரு பெரிய வேலை. அடேயப்பா, எவ்ளோ பெரிய வேலை! இந்த சிலைய கட்டுவதுக்கு நிறைய உழைப்பு தேவைப்பட்டது. அமெரிக்காவுல அந்த சிலைய மறுபடியும் ஒன்னா சேர்த்து நிறுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இது ஒரு பெரிய சவால். நிறைய நேரமும் உழைப்பும் தேவைப்பட்டது. இந்த சிலை உலகம் முழுவதும் பிரபலமானது. சுதந்திர தேவி சிலையோட ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. கையில ஒரு தீப்பந்தத்தை தூக்கி வச்சிருக்காங்க. அந்த தீப்பந்தம் ஞானத்தையும் வழிகாட்டலையும் குறிக்குது. எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்க ஒரு ஒளி விளக்கா அது இருக்கு. இன்னொரு கையில ஒரு பலகைய பிடிச்சிருக்காங்க. அந்த பலகை சட்டத்தையும் அறிவையும் குறிக்குது. நீதியையும் கல்விக்கும் அமெரிக்கா கொடுக்க முக்கியத்துவத்தை காட்டுது. அவங்க காடியில உடைஞ்ச சங்கிலி இருக்கு. அது அடிமைத்தனத்தோட முடிவை குறிக்குது. சுதந்திர தேவி சிலை எல்லாருக்குமான விடுதலையை குறிக்குது.
நாலாவது பகுதி தமிழ் கனவுகள், அமெரிக்க கதைகள். இது ஒரு பயணத்தின் கதை. நிறைய தமிழ் மக்கள் அமெரிக்காவை தங்களோட வீடா மாத்திக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கையை இங்க செட்டிலாகி வளர்த்துக்கிட்டாங்க. அமெரிக்க கலாச்சாரத்துக்கும் சமூகத்துக்கும் அவங்க நிறைய பங்களிப்பு கொடுத்திருக்காங்க. தொழில்நுட்பம், மருத்துவம், கல்வி, கலாச்சாரம் எல்லாத்துலயும் அவங்களோட பயணத்தை இந்த சுதந்திர தேவி சிலை நமக்கு நினைவூட்டுது. இது சுதந்திரத்தோட அடையாளம். சுதந்திர தேவி சிலைய பார்க்க போறதை பத்தி நிறைய தமிழ் விளாச பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான தருணம். இந்த சிலை அவங்களுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. இது அவர்களின் கனவுகளின் சின்னம். நிறைய பேருக்கு இது ஒரு நெகிழ்ச்சியான அனுபவம். அமெரிக்காவுல இருக்கிறதுக்கு அவங்க பெருமைப்படாங்க. இது அவர்களின் சாதனையை குறிக்குது. நல்ல எதிர்காலத்துக்கான நம்பிக்கையோட அடையாளமா இந்த சிலை இருக்கே. அமெரிக்க கனவோட சின்னம். இது ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். அந்த கனவை நிஜமாக்க தமிழ் மக்கள் உதவி பண்ணியிருக்காங்க. அவர்களின் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பால். சந்தாவது பகுதி சுதந்திர தேவியின் மரபு. சுதந்திர தேவி சிலை வெறும் சிலை இல்ல, விடுதலையினதும் ஜனநாயகத்தினதும் அடையாளம். அமெரிக்கா எந்த வழுமியங்களை கடைபிடிக்குதோ அது குறிக்குது. உலகம் முழுவதும் இருக்க மக்களுக்கு இது உத்வேகம் கொடுக்குது. விடுதலை ரொம்ப மதிப்புமிக்கதுன்னு சுதந்திர தேவி சிலை நமக்கு நினைவூட்டுது. அதை பாதுகாக்க நாம எப்பவும் போராடணும். நல்ல எதிர்காலத்துக்கான நம்பிக்கையோட ஒளிவிளக்கா இது இருக்கே. பிரான்ஸ் கொடுத்த பரிசான சுதந்திர தேவி சிலை தொடர்ந்து பரிசுகளை கொடுத்துட்டே இருக்கு. வரும் தலைமுறைகளுக்கும் இது உத்வேகம் கொடுக்கும்.